கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதல். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். அந்த வார்த்தை ரொம்ப உண்மையான வார்த்தை தான். அன்பை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒரு நண்பனுக்காக யார் தன் ஜீவனை கொடுக்கிறாங்களோ அந்த அன்பு தான் உண்மையான அன்பு அப்படின்னு இயேசு சொல்ற. உயிரை கொடுக்கிற அன்பு தான் உண்மையான அன்பு. ஆஹ் அந்த அன்பை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லுவதற்கு, நான் அப்படி உங்களை நேசிக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து அதை வார்த்தையாக சொல்லி காண்பிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கான காரணம், இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை காலும் அவர் என்னை நேசிக்கிறார். ஆகையினாலதான் நான் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன். நான் இயேசு கிறிஸ்துவை நேசிப்பதற்கான காரணம், அவர் எனக்காக மரித்து தன் சரீரத்தின் சகல இரத்தமும் எனக்காக அவர் சிந்தினார். என் பாவத்தை அவர் கழுவினார். அதற்காக தான் நான் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன். நான் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஆராதிக்கிற சகல ஜனங்களும் சகல சகோதர சகோதரிகளும் எல்லாருமே இயேசுவை நேசிப்பதற்கான காரணம் இவைதான். இதனாலதான் இயேசுவை நாங்கள் பின்பற்றுகிறோம். இதனாலதான் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நாங்கள் மண்டியிடுகிறோம். இதனாலதான் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் தெய்வ ஆராதிக்கிறோம். இந்த உலகத்துல யாரும் செய்யாதத இயேசு கிறிஸ்து செய்தார். அது எங்களுக்காக மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களுக்காக இயேசு கிறிஸ்து அதை செய்தார். இயேசு கிறிஸ்துவ எங்க ஜீவனை விட நாங்கள் இயேசுவை நேசிப்பதற்கு இந்த உலகத்துல இந்த பாவத்திற்கு பிராயச்சித்தம் நிறைய பேர் என்னென்னமோ செய்யறாங்க. ஆனா எனக்காக இயேசு என் பாவத்திற்காக அவர் பிராயச்சித்தம் செய்தார். அதனால நாங்கள் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறோம். இந்த உலகத்துல சொல்லுவது போல கிறிஸ்தவம் ஒரு நல்ல மதம் ஆனதுனால நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஏதோ கிறிஸ்தவர்கள் பணத்தை கொடுத்து ஜனங்களை ஆஹ் பிடிக்கிறாங்க, பொருள் கொடுத்து ஜனங்களை பிடிக்கிறாங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்தவர்களுக்கு பணம் கொடுத்து ஜனங்களை இந்த பக்கம் கிறிஸ்துவோடு இணைக்கிறாங்கன்னு நீங்க சொல்றதா இருந்தா அதே பணத்தை நீங்க கொடுத்து ஜனங்களை கூட்டி கொண்டு போங்க. நாங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்களேன். பணத்துக்காக வந்த ஜனங்கள் நிச்சயமா நீங்களும் பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பா வருவாங்க. இப்ப நாங்க பொருள் கொடுக்குறோம், கிறிஸ்தவர்கள் பொருள் கொடுத்து ஜனங்களை இழு-, இழுக்கிறாங்கன்னு நீங்க சொல்றதா இருந்தா நாங்க கொடுக்கறத விட அதிகமான பொருட்கள் நீங்க கொடுங்க. கொடுத்து பொருளுக்காக வந்த ஜனங்கள் வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. Praise God. ஆனால் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது, நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்பதனுடைய நோக்கம், எனக்காக கிறிஸ்து மரித்தார், எனக்காக தன் ஜீவனை கொடுத்தார், அவருடைய ஜீவனிலும் அவர் என்னை நேசிக்கிறார், எங்களை நேசிக்கிறார் என்று நாங்கள் அறிந்தோம், அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவை நாங்கள் தெய்வமாக அவரை ஆராதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் வளரட்டும், இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் வளரட்டும், இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் ஜெயிக்கட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமம் உயரட்டும். சகல துதி கன மகிமை என் இயேசு ஒருவருக்கு. ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.